நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த குப்பை மேனின்னு ஒரு செடியை நாம் கேள்விப்பட்டிருப்போம் எல்லாரும். அந்த குப்பை போன்ற உடலை, மேனியை செம்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதற்கு இருக்கிறதுனால தான் குப்பை மேனின்னு அதை அந்த செடிக்கு பேர் வச்சதாக சொல்கிறாங்க. இந்த செடி எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக 9 வகையான மூல நோய்கள், இந்த நோய்களை இந்த ஒரு செடி இலையை வச்சே நம்ம குணமாக்க முடியும். எடுத்துக்காட்டாக இந்த குப்பைமேனி செடி, பூ, இலை, வேர், அந்த தண்டோடு சேர்த்து எடுத்து அப்படியே வெயிலில் நிழலில் உலர்த்தணும். வெயிலில் உலர்த்துவது சரியில்லை. நிழலில் உலர்த்தி தூளாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு 2 கிராம் அந்த தூள், அது கூட ஒரு 5 கிராம் பசு நெய், ரெண்டுத்தையும் கலந்து 48 நாட்கள் காலையிலையும் மாலையிலையும் உணவுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மூல நோய் குணமாயிடும்னு சொல்லி அந்த மருத்துவ அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதோட இந்த குப்பை மேனி இலையோட மஞ்சளை கலந்து அரைத்து அப்படி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி பூசி வந்தோம்னு சொன்னால் தோல் நோய், முகப்பரு, பெண்களுக்கு தாடி மீசெல்லாம் ஒரு சிலருக்கு வளரும், அதெல்லாம் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு. அதோட தீப்புண்ணுக்கும் விஷக்கடி இருக்குதுங்க, அது மேலே இதை பூசினாலும் நல்ல பலனை குணத்தை நம்ம பெற முடியும். அதோட இந்த இலையை நீர் விட்டு நீரில் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வடிகட்டி அந்த டீ நீர் சொல்கிறாங்க பாருங்கள், டீன்னு சொல்லுவாங்களே, அந்த தண்ணீரை நம்ம கஷாயம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை நம்ம குடித்தோம்னு சொன்னால் வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் கொல்லப்பட்டு வெளியேற்றப்படும், வயிறு சுத்தமாயிடும். அதோட 2-3 செடி, அதோட 6-7 மிளகு வச்சு அரைச்சி நெல்லிக்காய் அளவுக்கு வாரம் ஒரு முறை நீங்கள் 3 வாரம் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரத்தத்தில் கெட்டு போச்சு, ரத்தத்தில் தூய்மை இல்லை அப்படிங்கிற சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பிரச்சனை குணமாகும். தோல் சம்பந்தமான நோய்களும் குணமாயிடுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மருத்துவ குணம் மிக்கது இந்த குப்பை மேனி. அதோட பௌத்திரம்னு சொல்லுவாங்க, ஆசனவாய் சுற்றி வரக்கூடிய ஒரு வகையான ஒரு புண்ணுன்னு சொல்லலாம், அது கட்டின்னு சொல்லலாம். அதுக்கு இந்த சமூலத்தை அரைச்சி 2 கிராம் இந்த சமூலம், அதோட ஒரு 5 கிராம் பசுநெய் கலந்து முதல்ல சொன்னா போலே நம்ம அந்த 9 வகையான நவமூலம் சொன்னோம் பாருங்க, அதுக்கு சாப்பிட்றா போலவே இதுக்கும் சாப்பிட்டோம்னு சொன்னால் அந்த பௌத்திரத்தையும் பௌத்திர கட்டியும் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த குப்பைமேனிக்கு உண்டு. அதோட உடம்புல விஷமேறி போச்சுன்னு சொன்னால் அந்த விஷத்தை வெளியேற்றுவதற்கு ஏதாவது பூச்சிக்கடி மற்ற மற்ற விஷம் உடம்புல இருக்குன்னு சொன்னால் அதை வெளியேற்றத்திற்கு 10 கிராம் வேற கஷாயமாக ஆக்கி ஒரு 200 மில்லி தண்ணி கலந்து அதை நல்லா கொதிக்க விட்டு அதை வடிகட்டி குடிச்சிங்க சொன்னால் அவங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இதுக்கு ஒரு பத்தியம் இருக்குதுங்க. இந்த மூலிகை பயன்படுத்தும் போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல் மது குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, பான் பராக் போடுறது, குட்கா போடுறதுன்ற பழக்கங்கள்லாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் இது முழுமையான பலனை பெற முடியும். இல்லைன்னா பலன் கிடைக்காது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.